நிமிர்ந்த நிலையர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம நிமிர்ந்த நில் யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியா தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதிகள்லையும் இப்பொழுதைக்கு யார் யாருக்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு, வெற்றி வாய்ப்பு யாருக்கு அப்படிங்கக்கூடிய முதல் கட்ட நிலவரத்தை பார்த்துட்டு இருக்கோம். அந்த பட்டியலில் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி குளச்சல். குளச்சல் சட்டமன்ற தொகுதியினுடைய அடையாளங்கள், மிக முக்கியமான அடையாளம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பேசலாம். பெண்களின் சபரிமலை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மண்டைக்காடு பகவதி அம்மன் ஆலயம், குளச்சல்ல இருக்கக்கூடிய மீன்பிடி துறைமுகம், மிக முக்கியமான சுற்றுலா தலங்கள்ல ஒன்றா இருக்கக்கூடிய முட்டம் கடற்கரை கிராமம்னு பல்வேறு வகையான அடையாளங்களை கொண்டதுதான் குளச்சல் சட்டமன்ற தொகுதி. இந்த குளச்சல் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த கால அரசியல் வரலாறு நம்ம பேச வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். 1971ஆவது ஆண்டுல இருந்து இதுவரைக்கும் நடந்த 12 தேர்தல்களில் அதிகபட்சமாக காங்கிரஸ் கட்சி இந்த தொகுதிகளில் 7 முறை ஜெயிச்சிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா அதிமுக, திமுக தலா 2 முறை ஜெயிச்சிருக்காங்க. ஜனதா கட்சி இந்த தொகுதியில ஒரு முறையும் ஜெயிச்சிருக்கு. இதுதான் இந்த தொகுதியினுடைய ஒரு மிக முக்கியமான கடந்த கால அரசியல் பின்னணி. சரி, இந்த தொகுதிக்குள்ள எந்தெல்லாம் பகுதிகள் வருது அப்படின்னு பார்த்தலாம். குளச்சல் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகள், பக்கத்திலே இருக்கக்கூடிய ரீதாபுரம் மாதிரியான பகுதிகள், அது மட்டும் இல்லாம மண்டைக்காடு, திங்கள் சந்தை, இரணியல், வெள்ளிச்சந்தை, வெள்ளிமலை சுற்றுவட்டார பகுதிகள்லாம் இந்த தொகுதிக்குள்ள வரக்கூடிய மிக முக்கியமான பகுதிகளா இருந்துட்டு இருக்கு. இந்த தொகுதியில எந்த சமூகங்கள் பெரும்பான்மையா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாடார் சமூகம் முதல்ல பெரும்பான்மையா இருக்காங்க. அதற்கு அடுத்ததா கிறிஸ்டியன் வகை சமுதாயமும் மீனவர் சமுதாயமும் இந்த தொகுதிக்குள்ள கணிசமான அளவுக்கு இருக்காங்க. அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த தொகுதியினுடைய மிக முக்கியமான சில விஷயங்கள் அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும்னா, மிக முக்கியமா இந்த தொகுதியில குறிப்பிடத்தகுந்த அம்சம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறக்கூடிய தொகுதியா இந்த தொகுதி இருந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக இந்த தொகுதியை காங்கிரஸ் கட்சியே தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த தொகுதியினுடைய சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிற ஒரு பிரின்ஸ் மேல தொகுதிக்குள்ள பெரிய அளவுல நல்ல பேரும் இல்லை, பெரிய அளவுல கெட்ட பேரும் இல்லை. ஆனாலும் அவருக்கு வந்து தொடர்ச்சியான சீட் வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. அவரும் ஓரளவு களப்பணியும் செய்து கொண்டிருக்கிறார். தமிழகத்துல சட்டமன்றத்துல விடுமுறையே எடுக்காம எல்லா விவாதங்களையும் கலந்து கொள்ளக்கூடிய எம்எல்ஏ அப்படிங்கக்கூடிய அடையாளத்தையும் பெற்றவர் பிரின்ஸ். ஆனாலும் உள்ளூர்ல அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 3 முறை ஒரே தொகுதியில சீட் கொடுத்துட்டாங்க. பிரின்ஸே தான் வேட்பாளரா, வேற வேட்பாளரே இல்லையா அப்படின்னு காங்கிரஸ்குள்ள இருந்தே கனத்த குரல்கள் கேட்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கத்துல கடந்த முறையே 2 முறை ஏற்கனவே வெற்றி பெற்ற பிரின்ஸுக்கு 3வது முறை சீட்டா அப்படிங்கக்கூடிய ஒரு நெருக்கடியை பிரின்ஸ் மட்டுமல்ல காங்கிரஸ் கட்சியிலிருந்து போட்டியிட்டு இப்போ பாஜக முகாமில் இருக்கக்கூடிய விஜயதரணி போன்றவர்களும் அனுபவித்தாங்க. ஸோ அப்ப இதனால் 3 முறைக்கு மேல இந்த தொகுதியில போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்காது அப்படிங்கக்கூடிய அடிப்படையில பிரின்ஸ் இந்த தொகுதியில போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைந்திருக்கிறது. ஆனா பிரின்ஸ் நம்பிக்கையோடு சீட் கேட்கிறார். ஒருவேளை பிரின்ஸுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படாவிட்டால் காங்கிரஸ் கட்சியிலிருந்து அகில இந்திய அளவுல இளைஞர் காங்கிரஸ் ஒருங்கிணைப்பாளர்கள்ல ஒருவராக இருந்த லாரன்ஸ் இப்ப தமிழகத்துல காங்கிரஸ் கட்சியுடைய பொதுக்குழு உறுப்பினராகவும் இருக்கிறார். அவருக்கு இந்த முறை போட்டியிடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படலாம். தொகுதிக்குள்ள மிக முக்கியமா பார்த்தோம்னா சமூகங்கள், இங்கு நாடார் சமூகம், மீனவர் சமூகம், அதே போன்று கிறிஸ்டியன் வகை சமூகம் போன்றவங்க இருக்காங்க.
அதுலேயும் ரொம்ப குறிப்பா இந்த தொகுதிக்குள்ள சரிபாதி அளவுக்கு 50% அளவுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு இருக்கு, கிறிஸ்தவர்கள் ஓட்டு இருக்கு. அதை குறிவைத்து தான் காங்கிரஸ் கட்சி இங்க தொடர்ச்சியா வெற்றியும் பெற முடியுது. இந்த முறை லாரன்ஸுக்கு அந்த வாய்ப்பு காங்கிரஸ் கட்சி போட்டியிட்டால் வழங்கப்படலாம். அதே நேரத்தில் இந்த தொகுதியை குளச்சலை கேட்டு பெறக்கூடிய முடிவுல திமுகவும் இருக்காங்க. திமுக ஏன் இந்த தொகுதியை கேட்குதுன்னா, அண்மையில தமிழக முதல்வர் அவர்களை சந்தித்து காங்கிரஸ் சார்பில் அமைக்கப்பட்ட 5 பேர் கொண்ட குழு 39 தொகுதிகளோட பட்டியலை கொடுத்தாங்க. அந்த 39 தொகுதிகள் பட்டியலில் அமைச்சராக இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைச்சராக இருக்கக்கூடிய மனோ தங்கராஜ் அவர்களுடைய பத்மநாபபுரம் தொகுதி பேரே லிஸ்ட்ல இருந்துச்சு. இதை பார்த்தோன்னே தான் திமுகவினருக்கு ரொம்பவே டென்ஷன் ஆச்சான். அமைச்சர் தொகுதியவே கேட்டு வாங்குறாங்க, அப்புறம் ஏன் நம்ம வந்து ஒரு குளச்சல் தொகுதியை கேட்கக்கூடாது அப்படிங்கிற உஷ்ணமும் திமுக வட்டத்தில் இருக்கு. ஒருவேளை திமுக இந்த தொகுதியில நேரடியாக போட்டிட்டுச்சுன்னா, காங்கிரஸுக்கு வழங்கப்படாமல் போட்டிட்டுச்சுன்னா திமுக யார் வேட்பாளர் அப்படிங்கக்கூடிய கேள்வி மிக முக்கியமா இருக்கு. திமுக ஜோசப் ஸ்டாலினுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே தொகுதிக்குட்பட்ட முட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் தான் ஜோசப் ஸ்டாலின். ஏற்கனவே அதே ஊரை சேர்ந்த ஜேபிஆர் அவர்கள் எம்ஜிஆர் காலத்தில் நலவாரிய தலைவராக இருந்தார். அதே போன்று இப்பொழுது மீனவர் நலவாரிய தலைவராக திமுக அரசால் நியமிக்கப்பட்டவர் ஜோசப் ஸ்டாலின். மீனவர்களோடு மிக நெருக்கமான தொடர்புல இருக்காரு. மிக முக்கியமா அவர்கிட்ட இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட கால அரசியல் அனுபவம் கொண்டவர். ரஜினிகாந்த் அவர்களோடு அரசியல் களத்தில் ஆரம்ப கட்டத்தில் பயணித்தவர். தூத்துக்குடிக்கு ரஜினி வந்த முதல் வெளி நிகழ்ச்சியை திட்டமிட்டது ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு சம்பவத்தைக்கு பின்பு ரஜினிகாந்த் தூத்துக்குடிக்கு வந்த பொழுது அந்த நிகழ்ச்சியை வடிவமைத்தது எல்லாமே ஜோசப் ஸ்டாலின் தான். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்திருக்கிறார். வந்த பின்பு நீண்ட காலமாக அவர் செயல்பட்டிருந்தார். மீனவ சமூக மக்களின் ஏற்றத்துக்காக நிறைய செயல்பாடுகளை செஞ்சிருந்தார். ரொம்ப குறிப்பா மீனவர் அமைப்பினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மீனவர் அணியின் மாநில செயலாளராகவும் இப்ப இருக்கிறாரு. தொடர்ச்சியாக அவர் திமுகவுக்காக களமாடி வருகிறார். ஸோ அவருக்கு இந்த முறை வாய்ப்பு வழங்கப்படலாம். ஒருவேளை திமுக நேரடியாக இந்த தொகுதியில் போட்டியிட்டால் ஜோசப் ஸ்டாலின் வேட்பாளராக இருக்கலாம் என்கிற ஒரு பார்வையும் இருக்கு. அப்படியே நேர அதிமுக முகாமுக்கு வந்தா கடந்த முறை இந்த தொகுதியில பாஜக போட்டியிட்டாங்க. குமரிப்பா ரமேஷ் வேட்பாளராக களமிறக்கப்பட்டார். பாஜக நேரடியாக களம் கண்டா 2 பேருடைய பெயர் பட்டியலில் இருக்கிறது. ஒருவர் குமரிப்பா ரமேஷ், இன்னொருவர் வழக்கறிஞர் சிவகுமார். இவர்களில் யாருக்காவது வாய்ப்பு வழங்கப்படலாம் அப்படின்னு பார்க்கப்படுது. ஒருவேளை எப்படி வந்து இங்க காங்கிரஸ் கிட்ட இருந்து திமுக வாங்குச்சோ அதே போல அந்த அந்த எதிர்முகாமில் திமுக போட்டியிட்டுச்சுன்னா அதிமுகவும் இந்த தொகுதியை கேட்டு வாங்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முஸ்தீப்பா இருக்காங்க. ஏன்னா கடந்த கால வரலாறு கிட்டத்தட்ட 2 முறை அதிமுக இந்த தொகுதியில் ஜெயித்த தொகுதி, பாரதிய ஜனதா கட்சிக்கு வெற்றி வரலாறு என்பது இந்த தொகுதியில் இல்லை. ஸோ அவர்களிடமிருந்து கேட்டு வாங்குவதற்கான சில வியூகங்களையும் அதிமுக தரப்பு முயற்சிக்கிறாங்க. அதிமுகவில் இருவருடைய பெயர் அழுத்தமாக எதிரொலிக்குது. அதுல ஒருவர் முன்னாள் அமைச்சர் பச்சைமால். பச்சைமால் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்வான போது அமைச்சராக இருந்தார். அதற்கு முன்பு குளச்சல் சட்டமன்ற தொகுதியில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். ஆனா இப்போ அவருடைய வீடு வந்து நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிக்குள்ள வந்துருச்சு. இருந்தாலும் குளச்சல்ல அவர் இப்பொழுதே தன்னுடைய களப்பணியை தொடங்கி இருக்கிறார். ஆனா இதே பச்சைமால் அவர்கள் ஒரு முறை இந்த தேர்தலில அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக தேர்தலை சந்தித்த போது 3வது இடம் நோக்கி நகர்த்தப்பட்டிருந்தார். பாஜக வேட்பாளர் 2வது இடத்துக்கு வந்திருந்தார். ஸோ இதையெல்லாம் மதிப்பீடு செய்யறாங்க. கிட்டத்தட்ட கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் 2000 11 காலகட்டங்களுக்கெல்லாம் முன்பு. ஸோ அப்போ அவர் மீண்டும் இந்த முறையும் தொகுதியை குறிவைக்கிறார். அதே நேரத்தில் தொகுதிக்குள்ளேயே இருக்கக்கூடிய இன்னொருவரும் இந்த தொகுதிக்கு காய் நகர்த்துறாங்க. அதிமுகவில் ஆறுமுகராஜா, அவர் குளச்சல் நகராட்சியினுடைய கவுன்சிலராக இருக்காரு, அதிமுக கவுன்சிலராக இருக்காரு. குளச்சல் நகராட்சிக்கு அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய ஒரே கவுன்சிலர் அவர் தான். நீங்கள் கிழக்கு மாவட்டத்தில் நாகர்கோவில் மாநகராட்சியில் அதிமுக கவுன்சிலர்கள் இருக்காங்க. கன்னியாகுமரி அண்மையில் நகராட்சியாக்கப்பட்டது, அதுலேயும் அதிமுக கவுன்சிலர்கள் இருக்காங்க. ஆனால் அங்கெல்லாம் கணிசமான எண்ணிக்கையில் இருந்தாலும் கூட குளச்சல் இருக்கக்கூடிய ஒரே கவுன்சிலர் அவர் தான். ஆனால் மேற்கு மாவட்டத்தில் அதிமுகவுக்கு எந்த கவுன்சிலர்களுமே அந்த நகராட்சி அமைப்புகளில் கிடையாது. அது கொல்லங்கோடா இருக்கலாம், பத்மநாபபுரம் நகராட்சியாக இருக்கலாம், அதே போன்று மார்த்தாண்டம் பகுதியை உள்ளடக்கிய குளித்துறை நகராட்சியாக இருக்கலாம். இங்கெல்லாம் கவுன்சிலர்கள் இல்லை. ஸோ ஆறுமுக ராஜாவுக்கு பொதுவாகவே அந்த மக்கள் மத்தியில் நன்கு அறிமுகம் இருக்குது. அந்த உள்ளூர்காரர்கள் மத்தியில் அவருக்கு செல்வாக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் சார்ந்திருக்கக்கூடிய அந்த வார்டு பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்துச்சு குளச்சல் நகராட்சிக்கு. அதனால ஒரு பக்கத்து வார்டில் போய் நின்று ஜெயிக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு அந்த குளச்சல் மக்கள் கிட்ட அவருக்கு ஆறுமுகராஜா அப்படின்னா ஒரு வேல்யூ இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தில், விவசாய பின்னணியாக கொண்ட குடும்பத்திலிருந்து வந்தவர். இதிலோடு மட்டும் இல்லாமல் அஇஅதிமுகவில் சஞ்சய் ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டத்திலேயே குளச்சல் தொகுதிக்கு தொகுதி செயலாளராக அவரால் நியமிக்கப்பட்டவர். அது மட்டும் இல்லாமல் மாவட்ட இலக்கிய அணியினுடைய இணைச் செயலாளர் போன்ற பல்வேறு பொறுப்புகளில் ஏற்கனவே இருந்திருக்காரு. இப்போ அமைப்பு சாரா அணியில வந்து கிட்டத்தட்ட மாவட்ட செயலாளராக இருக்கிறார். ஸோ இதையெல்லாம் மதிப்பீடு செய்து ஆறுமுகராஜா அவர்களுக்கும் இந்த வாய்ப்பு வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதிமுகவை பொறுத்தவரை பச்சைமால் வெர்சஸ் ஆறுமுகராஜா அப்படிங்கிறது களமா இருக்கு. இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஜோசப் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த தொகுதி வழங்கப்படுவதற்கான வாய்ப்பும் தெரியுது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் லாரன்ஸ் அவர்களுக்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் பார்க்கப்படுது. சரி, இதெல்லாம் மட்டும்தான் முக்கியமான வேட்பாளர்கள்னா தொகுதிக்குள்ள அண்மை காலமாக மிக முக்கியமான தாக்கத்தை நாம் தமிழர் கட்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஆன்சி சோபா வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். சமூக சேவையில அதீதமான ஈடுபாடு கொண்டவர் ஆன்சி சோபா. அது மட்டும் இல்லாம அவர் தன்னுடைய சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடத்தை ஸ்மார்ட் கிளாஸ் வசதி உட்பட பல வசதிகளை செஞ்சு கொடுத்து ஸ்மார்ட் கிளாஸ் வசதியுடன் கூடிய பஸ் கிளாஸ் அரசு பள்ளியா மாத்திருக்கார். எந்த அளவுக்கு அவருடைய செயல்பாடு இருந்துச்சுன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷே நேரில் அழைத்து அவருக்கு விருது வழங்கி பாராட்டியிருந்தார். அந்த அளவுக்கு சமூக சேவையில் ஆர்வம் கொண்டவர், செயல்பாடுகளில் தீவிரம் காட்டக்கூடியவர். அவரும் இந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பில் களம் காண்கிறார். அவர் ஒன்று. இன்னொரு தமிழக வெற்றி கழகத்திற்கும் தொகுதிக்குள்ள கணிசமான அளவிற்கு செல்வாக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ தமிழக வெற்றி கழகத்தில் நிறைய மீனவ கிராமங்களில் மீனவ இளைஞர்கள் மத்தியில் தவெக மீதும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறத பார்க்க முடியுது. சமவெளி பகுதியிலையும் அப்படியே தவெக மீதான ஒரு சில தாக்கத்தை அந்த தொகுதிக்குள்ள உணர முடியுது. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது குளச்சல் தொகுதியில் யாருக்கெல்லாம் போட்டியிட வாய்ப்பு இருக்கு, யார் இதில் வெற்றி பெறப் போகிறார்கள், யார் கோட்டை நோக்கி நகர்த்தப் போகிறார்கள், குளச்சலிலிருந்து கோட்டைக்கு போக போகும் அந்த நபர் யார் என்பது குறித்தெல்லாம் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் நமக்கும் தெரிந்துவிடும். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.